தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். அண்மை காலத்தில் அனைவராலும் புகழ்ந்து பேசப்படுகின்ற இந்திய பெண்ணான சுனிதா வில்லியம் அவர்களின் இமாலய சாதனை என்னையும் கவர்ந்துள்ளது. விண்ணையே தன் வீடென்றும் சவால்களை தன் சரித்திரம் என்றும் வான்வெளியில் ஒன்பது மாதங்கள் வாழ இவருக்கு எவ்வளவு தைரியம் வேண்டும். வழக்கமாகவே எங்கேனும் வெளியே சென்றால் ஓரிரு வாரங்களுக்குள் வீடு திரும்ப மாட்டோமா என்று எண்ணுவோம். எவ்வளவு வசதிகள் நம்மை சுற்றி இருந்தாலும் எம் வீடுதான் நம் சொர்க்கம் என்று நமக்கு எண்ண தோன்றும். அவ்வாறு இருக்க இரவு பகல் வேறுபாடு இல்லை, நாள் கிழமை இல்லை, நல்லது கெட்டது இல்லை. காற்றே இல்லாத உலகத்தில் இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் சோதனைகள் கடந்து சாதனைகள் படைத்த வீர மங்கை இவர். அது மட்டுமில்லாமல் அதிக நேரம் விண்ணடை மேற்கொண்ட வீராங்கனை இவர் என்ற புகழுக்கு சொந்தக்காரியும் இவரே. சோதனைகள் சூழ்ந்த போதும் புன்னகை மாறாத சாதனை பெண் இவர். சவால்கள்தான் வாழ்வை சுவாரஸ்யப்படுத்துகின்றன. அந்த சவால்களை கடந்து சாதிப்பதுதான் நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் என்ற உயர்வான கருத்தை எமக்கெல்லாம் கற்றுத்தந்த சுனிதா வில்லியம் அவர்களை வாழ்த்தி நாமும் சவால்களை சாதனைகளாக மாற்ற முயற்சி செய்வோம். நன்றி.